ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி உளுத்தம் வடைங்க. நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வடை எப்படி நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்றத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்பயுமே உளுத்தம் வடை வந்து நம்ம நல்லா டேஸ்டியாக இருக்கணும் அப்படின்னா அந்த கருப்பு உளுந்தில் செய்து பாருங்கள், டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். வெள்ளை உளுந்தை விட அந்த கருப்பு உளுந்துக்கு எப்பவுமே வந்து அந்த சாஃப்ட்னஸ் வந்து அதிகம், நல்லா பஃபியாக உப்பியும் வருங்க. இந்த கருப்பு உளுந்து இன்றைக்கி ஊற வச்சுக்க போகிறோம். நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கருப்பு உளுந்தாக வாங்கி மிஷினில் வந்து எண்ணெய் தடவி கொடுத்தோம் அப்படின்னா அந்த மேலே இருக்க தோல் ஃபுல்லாக நம்மளுக்கு நீக்கி கொடுப்பாங்க. அது 1 2 இருக்கும், நம்ம அதை கழுவி க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து 1 மணி நேரம் வந்து ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வடைக்கு நம்ம அரைக்கும் போது உளுந்து எப்போவுமே 1 ஹவர் ஊறிச்சினாலே போதுங்க. அதுக்கு மேலே ஊறிச்சுன்னா அதிகமாக எண்ணெய் குடிக்கும். 40 நிமிஷம் 45 நிமிஷத்துலேயே உளுந்து வந்து ஊறிடுங்க. அதிகபட்சமாக 1 மணி நேரம் நான் சொல்கிறது. அதுக்கு மேலே நீங்கள் ஊற வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வடை வந்து எண்ணெய் அதிகமாக குடிக்கும். இப்போ நல்லா உளுந்தை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு கிரைண்டரில் வந்து போட்டுக்கிறேங்க. நீங்கள் வந்து மிக்சியில் அரைக்கிறத விட இந்த மாதிரி கிரைண்டரில் வந்து உளுத்த மாவு அரைங்க, நல்லா பஞ்சு மாதிரி மாவு நல்லா பொங்கி வரும். இப்போ அந்த மாதிரி அரைச்சி நீங்கள் வடை சுடும்போது வடையும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ உளுந்து வந்து நல்லா மஞ்சிடுச்சு. அப்போ அரைக்கும் போதே நான் உப்பு பெருஞ்சீரகம் கொஞ்சமான அளவு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த உளுந்தை வந்து நல்லா ஒரு பாத்திரத்தில் வழித்து எடுத்துகிட்டு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ அரிசி மாவும் உளுந்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுடணும். இதன் பிறகு நம்ம வந்து வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணது, பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணது, கொஞ்சமான அளவு கருவேப்பிலை, இதை மட்டும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். உளுந்து வந்து அரைப்படும் போதே நீங்கள் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. எல்லா மாவுலையும் ஈவனாக வந்து உப்பு வந்து பரவிடுங்க. இப்போ கட் பண்ண ஆனியன், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுடணும். ஒரு சிலருக்கு வந்து வடையில் அதிகமான அளவு வெங்காயம் போட்டு சாப்பிட்டா பிடிக்கும். ஒரு சிலருக்கு ரொம்ப கம்மியான அளவில் போட்டிங்க அப்படின்னா தான் பிடிக்கும். ஏன்னா அது வந்து பாயாசத்தோடு வச்சு சாப்பிடுவாங்க. ஒரு சிலருக்கு அந்த இனிப்போடு சேர்த்து சாப்பிட பிடிக்காதவர்கள் கொஞ்சம் வெங்காயம் கூட அதிகமாக சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி அதில் சேர்த்துருக்கேன். இப்போ உளுந்தை நல்லா கலந்து விட்டு ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நம்ம கடாயை வச்சு ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். நான் ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். ஆயில் வந்து ஒரு மிதமான சூடு வந்ததுக்கு பிறகு நம்ம வடையை வந்து தட்டி போட்டுக்கலாம். கையை வந்து லைட்டாக தண்ணியில் தொட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் உளுந்தை எடுத்து தட்டி போட்டிங்க அப்படின்னா வடை வந்து கையில் ஒட்டாமல் விழும். நம்ம ஒரே கையாலே தட்டி வடை வந்து போட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வடை எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு.
சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக கருப்பு உளுந்தில் வடை சாப்பிட்டவங்களுக்கு தெரியும் இது எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. வெள்ளை உளுந்தை விட கருப்பு உளுந்து அவ்வளோ நல்லாயிருக்குங்க. இப்போ 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு வந்து வடை வெந்துருச்சுங்க. மேலே நல்லா ஸ்கிரிஃபியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா சூப்பரான மெது வடை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எப்படி தட்டி போடணும் அப்படின்றத பாருங்கள். கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டேன். தண்ணி வந்து பின் கையில் இருக்கக்கூடாதுங்க. எண்ணெயில் பட்டுச்சுன்னா எண்ணெய் வந்து பட்டு பட்டுன்னு தெறிக்கிற மாதிரி இருக்கும். முன்கையில் மட்டும் நம்மளுக்கு நினச்சிட்டு நம்ம மாவை எடுத்து இந்த மாதிரி ஒரே கட்டை விரலாலே நம்ம ஓட்டையை போட்டு ஆயிலில் போட்டோம் அப்படின்னா வடை வந்து நம்மளுக்கு ரெடி. இது நம்ம போட போட நம்மளுக்கு வந்து பழகிடுங்க. ஃபஸ்ட்டில் வர கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு 3-4 தடவை நீங்கள் வடை சுடும் போது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே வரும். ஒரே கையிலே தட்டி நம்ம வடை போட்டு எடுத்துடலாம். நல்லா நம்மளுக்கு ஈவனாகவும் வருங்க. கிரைண்டரில் அரைச்சிட்டு நீங்கள் வந்து மெதுவடை செய்து பாருங்கள். இந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி ரொம்ப ஸ்கிரிப்பியாகவும் வரும். கொஞ்சமான அளவு கண்டிப்பாக அரிசி மாவு சேர்த்துக்குங்க. அரிசி மாவு சேர்க்கும் போது தான் மேலே வந்து நல்ல மொறுமொறுப்பு தன்மை நம்மளுக்கு கிடைக்கும். உளுத்தம் வடை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே உளுந்து வந்து மிக்சியில் அரைச்சி நீங்கள் வடை சுட்டிங்கன்னா இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் இருக்காது. அது சாஃப்டாக வர்றதுக்கு நம்ம சில வேலைகள்லாம் செய்ய வேண்டியிருக்கும். அதுக்கு நீங்கள் டைரெக்டாக கிரைண்டரில் போட்டு அரைச்சி நீங்கள் இந்த மாதிரி வடை சுடுங்க, நம்மளுக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிருங்க. இன்றைக்கி அருமையான ஒரு உளுத்தம் வடை பார்த்தாச்சுங்க. தீபாவளினாலே உளுந்து வடை, கடலப்பருப்பு வடை இல்லாமல் தீபாவளி கிடையாது. நீங்களும் இந்த வருஷம் தீபாவளிக்கு இந்த மாதிரி மாவு அரைச்சி நல்லா சாஃப்டாக செய்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், வடை வந்து ஒன்று எடுத்து புட்டு பார்க்குறோம், எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள். நல்லா மேலே மொறுகலாகவும் இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டான மெது வடை இன்றைக்கி பார்த்தாச்சுங்க. மேலே நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வருஷம் தீபாவளிக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.